வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது. குவாண்டம் இயற்பியல், பிரபஞ்சத்தோட கணக்குகள், அப்புறம் நம்ம பண்டைய தமிழர் அறிவு.
இது எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்ற ஒரு யூடியூப் வீடியோவையும் ஒரு ரிசர்ச் நோட்டையும் தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
ஆமா, இந்த ஆதாரங்கள் முன்வைக்கிற கருத்து ரொம்பவே ஆழமானது.
சொல்லப்போனா நாம இப்ப பயன்படுத்துற மணி நேர கணக்கா இருக்கட்டும், ஒரு வட்டத்தை 360 டிகிரின்னு பிரிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அடிப்படையில ஒரு பிழையான கணக்கீடுன்னு சொல்றாங்க.
அதுக்கு பதிலா இயற்கையோடு ஒன்றிய ஒரு முழுமையான கணக்கீட்டு முறை இருந்திருக்குன்னு வாதிடுறாங்க இல்லையா?
ஆமா.
சரி, அப்போ இந்த உரையாடலோட நோக்கம் இதுதான். இந்த மாற்று பார்வை உண்மையிலே என்ன சொல்ல வருது, அது எந்த தர்க்கத்தின் அடிப்படையில நிக்குது?
அப்புறம் நம்மளோட இன்றைய டெக்னாலஜில இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு பார்க்கலாம்.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் புள்ளி எண்களை பற்றியது. இரட்டைப்படை, ஒற்றைப்படை, இதுல தான் எல்லா விஷயமும் அடங்கியிருக்குன்னு சொல்றாங்க.
கரெக்ட். அவங்க வாதத்தோட ஆணிவேர இதுதான். நம்ம பயன்படுத்துற பல கணக்குகள் ஒற்றைப்படை எண்களை அடிப்படையா கொண்டதால அதுல பின்னங்கள், அதாவது ஃபிராக்ஷன்ஸ் வருது.
ஒரு கணக்குல பின்னம் வந்துட்டாலே அது ஒரு முழுமையற்ற நிலைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, ஒரு சிதஞ்ச நிலைன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம். இப்ப உதாரணத்துக்கு நாம காலங்காலமா பயன்படுத்துற 360 டிகிரி வட்டத்தை எடுத்துக்கலாமே. அது ஒரு இரட்டைப்படை எண் தானே, அதுல என்ன சிக்கல்?
நல்ல கேள்வி. 360 இரட்டைப்படை எண் தான். ஆனா அது 60 என்ற எண்ணின் அடிப்படையில வருது. அதாவது 6 பெருக்கல் 60 360.
ஓகே.
இந்த 60ஐ அடிப்படையா கொண்ட கணக்கீட்டுல தான் சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணமா 20, 40, 60 எண்களை எடுத்துக்கலாம்.
சரி.
60ஐ 3ஆல வகுத்தா 20ன்னு முழு எண் வரும். ஆனா 20ஐயோ 40ஐயோ 3ஆல வகுக்க முயற்சி செஞ்சா 6.66, 13.33ன்னு பின்னம் வரும்.
ஆமா, புள்ளி வச்ச எண்கள் வரும்.
இந்த மாதிரி ஒரு கணக்கீட்டு முறையில பின்னங்கள் வர்றதுக்கு சின்ன வாய்ப்பு இருந்தா கூட அது இயற்கைக்கு எதிரானது, ஒரு கெட்டுப்போன கணக்கீடுங்கிறது அவங்களோட வாதம்.
அப்போ அவங்க சொல்ற சரியான கெட்டு போகாத முறை எது? 360 டிகிரிக்கு பதிலா என்ன சொல்றாங்க?
வட்டத்தை 60ஆகவோ அல்லது அதன் மடங்குகளாகவோ பிரிப்பதற்கு பதிலா 64ஆ பிரிக்கணும்னு சொல்றாங்க. இதுதான் அவங்க வாதத்தோட மையம்.
64 ஏன் அந்த எண்?
ஏன்னா 64ங்கிறது ஒரு சுத்தமான இரட்டைப்படை எண். அதோட சிறப்பு என்னன்னா, அதை இரண்டால தொடர்ந்து வகுத்துக்கிட்டே வந்தா பின்னம் வரவே வராது.
ஓ,
யோசிச்சு பாருங்க. 64, அப்புறம் 32, 16, 8, 4, 2, கடைசியா 1.
ஆமா, பின்ன வராம முழு எண்ணாகவே ஒண்ணுல வந்து முடியுது.
இத ஒரு முழுமையான சுழற்சி, அ கம்ப்ளீட் சைக்கிள்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுது. பிரபஞ்சத்தின் அத்தனை கணக்கீடுகளும் இந்த மாதிரி முழுமையான சுழற்சியில தான் இயங்குதுங்கிறது அவங்களோட ஆணித்தரமான கருத்து.
இது ஒரு சுவாரஸ்யமான கணித கோட்பாடா இருக்கு. ஆனா வெறும் தீரியா இல்லாம இதுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
நிச்சயமா.
இந்த 64ங்கிற கணக்கு நம்மள சுத்தி எங்கேயாவது பயன்பாட்டுல இருக்கிறதா அந்த ஆதாரம் சொல்லுதா?
கண்டிப்பா.
ரெண்டு முக்கியமான ஆச்சரியமான உதாரணங்களை முன்வைக்கிறாங்க.
முதல் உதாரணம் நம்ம உடம்புலயே இருக்கு.
நம்ம உடம்புலையா?
ஆமா, நம்மளோட சுவாசம்.
சுவாசம்
எப்படி இந்த கணக்குக்குள்ள வரும்?
சித்த மருத்துவ முறைகளின்படி மனித சுவாசத்தின் இயக்க நிலைகள் 8, 16, 32, 64 அங்குலம் அப்படிங்கிற இரட்டைப்படை அடுக்குகளில தான் இயங்குறதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
அப்படியா?
அதாவது நம்ம உயிர் சக்தியான பிராணன் இயங்குறதே இந்த இரட்டைப்படை கணக்குல தான். இது நம்ம உயிருக்கும் பிரபஞ்சத்தோட அடிப்படை கணக்கிற்கும் உள்ள நேரடி தொடர்புன்னு அவங்க சொல்றாங்க.
சரி, இது உடலியல் சார்ந்த விஷயம். அடுத்த உதாரணம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. நம்ம தினமும் பயன்படுத்துற டெக்னாலஜிலேயே இதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
உண்மைதான். இது நாம எல்லாரும் உடனே சரிபார்க்கக்கூடிய ஒரு விஷயம். கணினிகள், ஸ்மார்ட் போன்கள்ல நம்ம பயன்படுத்துற மெமரி கார்டுகள், ரேம், ஸ்டோரேஜ்.
ஓ, அதோட அளவுகள்.
ஆமா, அதோட அளவுகளை கவனிக்க சொல்றாங்க. 8 GB, 16 GB, 32 GB, 64 GB, 128 GB, 256 ஜிபின்னு எல்லாமே இரண்டின் அடுக்குகள்ல தான் வரும்.
நான் கடைசியா வாங்கின போன்ல கூட 256 GB storage.
ஆமா, யோசிச்சு பார்த்தா சரிதான். ஏன் 100 ஜிபிலயோ 200 ஜிபிலயோ ஒரு ஃபோன் வர்றதில்ல? 15 ஜிபிலேயே பென் டிரைவ் பார்த்ததே இல்லையே.
அதேதான். ஏன் இப்படி இரண்டின் அடுக்குகள்லயே வருது? இதுக்கும் அந்த 64 கணக்குக்கும் என்ன தொடர்பு?
சொல்லுங்க.
இங்கதான் விஷயத்தோட ஆழமே இருக்கு. ஏன்னா கணினியோட அடிப்படை மொழி என்பதே இரண்டின் அடுக்கு தான். Binary system.
ஆமா, 1 அல்லது 0.
கரெக்ட். கணினிக்கு தெரிஞ்சது ரெண்டே விஷயம்தான். மின்சாரம் இருக்கா இல்லையா, on or off, 1 or 0. இந்த ரெண்டே நிலைகளை வச்சுதான் கோடிக்கணக்கான தகவல்கள் சேமிக்கப்படுது, செயற்படுத்தப்படுது. அப்போ இந்த இரட்டைப்படை முறைதான் ஒரு கணினியின் செயல்பாட்டுக்கு அடிப்படையான பிழையில்லாத ஒரே அமைப்பு.
ஆமா. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்தின் மொழியும் இதுதான். இது வெறும் டெக்னாலஜிக்காக நம்ம தேர்ந்தெடுத்த ஒரு முறை இல்ல, இதுதான் இயற்கையோட உண்மையான கணக்குன்னு வாதிடுறாங்க.
ஓகே, இது ஒரு பெரிய இணைப்பு. நம்ம டெக்னாலஜி நாம அறியாமலேயே பிரபஞ்சத்தோட அடிப்படை கணக்கை பயன்படுத்துதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஆதாரங்கள் நவீன அறிவியலோட சில அடிப்படைகளையே தப்புன்னு சொல்ல வருதா?
ஆமா, நேரடியாவே சவால் விடுறாங்க. குறிப்பா சமீபத்துல நோபல் பரிசு வாங்கின ஒரு விஞ்ஞானியோட கணக்கீட்டுல ஒரு அடிப்படை பிழை இருக்கிறதா சுட்டிக்காட்டுறாங்க.
இது கொஞ்சம் அதிர்ச்சியான குற்றச்சாட்டு. என்ன பிழாது?
அந்த கணக்கீட்டுல 15 3ஆல பெருக்கும்போது -45 வரணும். ஆனா அந்த ஆய்வுல -44ன்னு குறிப்பிடப்பட்டிருப்பதா இந்த ஆதாரம் சொல்லுது.
-44ஆ? இது ஒரு சின்ன டைப்பிங் மிஸ்டேக்கா இருக்கலாமே.
அவங்க அப்படி பார்க்கல, இது ஒரு கான்செப்ட் பிழைங்கிறாங்க. ஏன்னா அவங்க வாதப்படி 45ங்கிற எண் 3ஆல வகுபடும், அது ஒரு முழுமையான எண். ஆனா 44ஐ 3ஆல வகுத்தா 14.66ன்னு பின்னம் வரும்.
ஓ, திரும்பவும் அதே பின்னம் பிரச்சனை.
அதேதான். ஒரு பிரபஞ்ச கணக்கீட்ல இந்த மாதிரி பின்னம் வர்றதே அந்த தியரி தப்புன்னு காட்டுதுங்கிறது அவங்க வாதம்.
இதுக்கு நேர்மாற ஒரு சரியான உதாரணத்தையும் காட்டுறாங்க இல்லையா?
ஆமா, அதே துறையில நோபல் பரிசு வாங்குன ஆன் லியூயர் என்ற பெண் விஞ்ஞானி அவங்க கணக்கீட்ல 6ஐ 3ஆல பெருக்கி -18ன்னு சரியா கணிச்சிருக்கிறதா பாராட்டுறாங்க. 18 3ஆல வகுபடும் முழுமேலான எண்.
இது மூலமா அவங்க சொல்ல வர விமர்சனம் என்ன?
பெரிய புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் சொல்றத நம்ம சமூகம் அப்படியே கேள்வி கேட்காம ஏத்துக்குது. ஆனா அதுல இருக்கிற அடிப்படை பிழைகளை யாரும் கவனிக்கிறது இல்லங்கிறது தான்.
வச்சுக்கலாம். ஆனா இதே போன்ற ஒரு அடிப்படை புரிதல் தவறு பிரபஞ்சத்தின் ஆற்றலை பற்றிய நமது பார்வையிலும் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, குறிப்பா அணுவை பத்தி நாம் பள்ளிக்கூடத்துல படிச்ச பாடத்தையே இது கேள்விக்குள்ளாக்குது.
நாம என்ன படிச்சோம்? அணுன்னா நடுவுல புரோட்டான், அதை சுத்தி எலக்ட்ரான்னு.
ஆமா, புரோட்டான் நேர்மறை சக்தி, எலக்ட்ரான் எதிர்மறை சக்தி. ஆனா இந்த ஆதாரம் பிரபஞ்சத்தின் உண்மையான மைய சக்தி இந்த ரெண்டும் இல்ல, அது நியூட்ரான் தான் சொல்லுது.
நியூட்ரானா? அதுதான் நடுநிலையானது இல்லையா?
அதுதான் அதோட சக்தியே. அது நடுநிலையானது, எந்த பக்கமும் சாயாதது. விண்வெளிய நம்ம உயிரில்லாத காலி இடம், வேக்யூம்னு நினைக்கிறோம். அது மிகப்பெரிய தவறு. அந்த நியூட்ரானோட ஆற்றலை சரியா நிலைப்படுத்தினா நாம கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு ஆற்றலை பெற முடியும்னு இவங்க சொல்றாங்க.
இதுக்கு ஏதாவது வரலாற்று பின்னணி இருக்கா? இந்த நியூட்ரான் பற்றிய புரிதல் முன்னாடியே இருந்ததா?
இருக்கு. அதுக்கு தான் லீசா மைட்னர் என்ற பெண் விஞ்ஞானியோட கதைய உதாரணமா காட்டுறாங்க.
லீசா மைட்னர் நியூக்ளியர் ஃபிஷன் கண்டுபிடிச்சவங்க இல்லையா?
ஆமா, அணுக்கரு பிளவை கண்டுபிடிச்ச குழுல மிக முக்கிய பங்காற்றியவர். நியூட்ரானை கொண்டு ஒரு அணுவின் கருவை பிளக்க முடியும்னு கோட்பாட்டு ரீதியா விளக்கியதே அவர்தான். ஆனா
ஆனா அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கல. அவரோட ஆண் சககாட்டியருக்கு தான் கிடைச்சது.
கரெக்ட். இந்த ஆதாரம் இதை ஏன் குறிப்பிடுதுன்னா, நியூட்ரானோட உண்மையான சக்திய பற்றிய லீசா மைட்னரின் புரிதல் அன்னதத்த அறிவியல் உலகத்தால் ஓரங்கட்டப்பட்டது. அதுவே அணுகுண்டின் தாய்னு சொல்ற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கண்டுபிடிப்பு. ஒருவேளை அவரோட பார்வை சரியா புரிஞ்சு கொள்ளப்பட்டிருந்தா
அணுசக்தியை நாம அழிவுக்கு இல்லாம ஆக்கத்துக்கு பயன்படுத்தி இருக்கலாங்கிறது இவங்க முன்வைக்கிற ஒரு கருத்து.
சரியா சொன்னீங்க.
இவ்வளவு ஆழமான கருத்துகள். இந்த இரட்டைப்படை கணக்கீடு, நியூட்ரான் ஆற்றல், இந்த அறிவு எல்லாம் எங்கிருந்து வருது? இது நவீன அறிவியல் ஆய்வகங்கள்ல இருந்து வரலன்னு தெளிவா தெரியுது.
இந்த அறிவு எல்லாமே பண்டைய தமிழர் அறிவிலிருந்து வருவதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது. குறிப்பா திருக்குறள், அகத்தியர் எழுதியதாக கருதப்படும் ஐந்திரம், பிரணவ வேதம் போன்ற நூல்களை சுட்டிக்காட்டுறாங்க.
திருக்குறள்ல இதுக்கெல்லாம் குறிப்பு இருக்கா? அது ஆச்சரியமா இருக்கே.
ஒரு குறளை மேற்கோள் காட்டுறாங்க. ஒளியார் முன் ஒள்ளியராதல், வெளியார் முன் வான்சுதை வண்ணம் கொளல்.
ஓ, இதோட பொதுவான பொருள் எனக்கு தெரியும். அறிவாளிகள் முன்னாடி நாமளும் அறிவோட பேசணும், அறிவு இல்லாதவங்க முன்னாடி அமைதியா இருக்கணும்.
ஆமா, ஆனா இந்த ஆதாரம் இதுக்கு ஒரு ஆழமான விளக்கம் கொடுக்குது. ஒளியார்னா உண்மையான அறிவு கொண்டவங்க, அவங்க முன்னாடி நம்ம அறிவை காட்டலாம். ஆனா வெளியாருனா
அறிவு இருக்கிற மாதிரி வெளிவேஷம் போடுறவங்களா?
ஆமா, அவங்க முன்னாடி வான்சுதை, அதாவது வெள்ளை சுண்ணாம்பு போல நிறமற்றதா அமைதியா இருந்துடணும்னு வள்ளுவர் சொல்றதா விளக்குறாங்க.
உண்மையான அறிவுங்கிறது அகங்காரத்துக்கோ பெருமைக்கோ இல்ல.
அது அடுத்தவங்களோட துன்பத்தை போக்குறதுக்கு மட்டும்தான் பயன்படணுங்கிற தத்துவத்தை இது உணர்த்துது. ரொம்ப ஆழமான விளக்கம்.
ஆமா.
சரி, இவ்வளவு நேரம் நம்ம தத்துவமாவும் கோட்பாடாவும் பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆற்றலை நாமளே உணர முடியும், ஏன் அளவிடவே முடியும்னு ஒரு செய்முறை விளக்கத்தை இந்த ஆதாரம் உங்களுக்கு தருது.
ஆமா, இதுதான் இந்த ஆதாரங்கள்ல ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி.
ஆனா இது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கு. எந்த விதமான பேட்டரியும் இல்லாம நம்ம உடம்புல இருந்தே மின்சாரம் தயாரிக்க முடியுங்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்?
ஆமா, இது கேக்குறப்போ ஒரு மேஜிக் மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு அடிப்படை அறிவியல் இருக்கு. அந்த செய்முறை விளக்கத்தை சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒரு மல்டிமீட்டர் எடுத்துக்க சொல்றாங்க. அதோட ஒரு முனையில, அதாவது சிவப்பு ப்ரோப்ல ஒரு செம்பு கம்பியையும், மறுமுனையில கருப்பு ப்ரோப்ல ஒரு அலுமினிய கம்பியையும் இணைக்க சொல்றாங்க.
செம்பு, அலுமினியம். சரி.
இப்போ அந்த ரெண்டு கம்பிகளோட இன்னொரு முனைகளை நம்ம கையில பிடிச்சா மல்டிமீட்டர்ல ஒரு சிறிய மின்னழுத்தம், அதாவது வோல்டேஜ் பதிவாகிறத நீங்க பார்க்கலான்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இது உண்மையிலே வேலை செய்யுமா? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன?
வேலை செய்யும். இதுக்கு அடிப்படை அறிவியல் காரணம் கால்வானிக் ரெஸ்பான்ஸ். நம்ம உடம்புல இருக்கிற உப்பு கலந்த வியர்வையே ஒரு பேட்டரியில இருக்கிற எலக்ட்ரோலைட் திரவம் போல செயல்படுது.
ஓ, அப்படியா?
ஆமா, செம்பும் அலுமினியமும் இரண்டு வேறுபட்ட உலோகங்கள். இந்த ரெண்டு உலோகங்களும் ஒரு எலக்ட்ரோலைட் மூலமா இணையும் போது எலக்ட்ரான்ஸ் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பாயும். அதனால ஒரு சிறிய மின்னோட்டம் உருவாகும்.
இது இயற்பியலோட அடிப்படை விதி.
ஆமா, ஆனா இந்த ஆதாரம் இதை எப்படி பாக்குதுன்னா, இது வெறும் இயற்பியல் விதி மட்டும் இல்ல. பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள் இருக்கு. நம்ம உடம்பே ஒரு ஆற்றல் மையம். அத நாம பாடப்புத்தகங்கள்ல படிக்காத வழிகள்ல இயக்க முடியுங்கிறத நிரூபிக்கிற ஒரு எளிய சோதனை இதுன்னு அவங்க குறிப்பிடுறாங்க.
அப்போ இது ஒரு அறியப்பட்ட அறிவியல் நிகழ்வு தான். ஆனா அது அவங்க ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்துல நம்ம உடலின் உள்ளார்ந்த ஆற்றலோட வெளிப்பாடா பார்க்கறாங்க.
சரியா சொன்னீங்க.
சரி, நாம இன்னைக்கு ஒரு முற்றிலும் மாறுபட்ட கண்ணோட்டத்தை ரொம்ப ஆழமா ஆராய்ஞ்சிருக்கோம். நம்மளோட எண்கணித முறை, நேரக்கணக்கு, அணுசக்தி பற்றிய புரிதல்னு நாம தானியமா எடுத்துக்கிட்ட பல விஷயங்களை கேள்விக்குள்ளாக்கி,
இரட்டைப்படை அடிப்படையிலான ஒரு தமிழர் அறிவுசார் அமைப்ப இந்த ஆதாரங்கள் முன்வைக்குது.
ஆமா, இரட்டைப்படை எண்களோட முழுமைங்கிற கருத்து,
அது எப்படி நவீன கணினிகளோட பைனரி மொழியில பிரதிபலிக்குது,
பிரபஞ்சத்தோட மைய ஆற்றலா புரோட்டான் எலக்ட்ரானை விட நியூட்ரான் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிற பார்வை.
கடைசியா இந்த அத்தனை கருத்துகளும் திருக்குறள் மாதிரியான பண்டைய தமிழ் அறிவிலிருந்து வந்திருக்கலாங்கிற வாதம் வரைக்கும் நம்ம விரிவாக பார்த்தோம்.
இறுதியா இந்த உரையாடல் உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டு செல்லணும். இந்த ஆதாரங்கள் சொல்றது போல ஆற்றல் என்பது நமக்குள் மற்றும் நம்மை சுற்றி இயற்கையாகவே எல்லையில்லாம இருக்குதுன்னா,
அந்த ஆற்றலை அனைவரோட நன்மைக்காகவும் மிக மலிவாகவும் பயன்படுத்துவதை தடுக்கும் உண்மையான தடைகள் எவை?
ஆமா, அவை விஞ்ஞான தடைகளா, பொருளாதார தடைகளா, அல்லது இந்த விஷயங்களை நாம புரிஞ்சுகிட்ட விதத்திலேயே இருக்கிற தடைகளா? யோசிச்சு பாருங்க.